எல்லோருக்கும் வணக்கம்பா. இன்றைக்கி நம்ம பிரண்டை பறிக்கிறோம். பிரண்டை பறித்து பிரண்டை துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம பிரண்டை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கோம் பாருங்கள். பிரண்டை இப்படி தான் இருக்கும். அதோட இலை இதெல்லாம் இருக்கும். அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம செய்யலாங்கிறத பார்க்கலாம். பிரண்டை நம்ம பறித்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவிக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவுனா தான் அது அரிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கத்தியை வச்சு நாரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். நார் இல்லாமல் போட்டால் தான் துவையல் நல்லாயிருக்கும். இல்லை நார் இருந்துச்சுன்னா சாப்பிடவே முடியாது. இது பாருங்கள், இப்போ ஒடிச்சு எடுக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி ஒடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கலாம். நுனியாக இருந்துச்சுன்னா அப்படியே கிள்ளி போட்டுடலாம். அதோட இலையும் நம்ம அதோட துவையலுக்கு சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம பாருங்கள், பட்டை அப்படி எடுத்துடுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். முத்த தண்டாக இருந்துச்சுன்னா எடை போட வேணாம். நம்ம முத்தில் இருந்துச்சா நார் அதிகமாக இருக்கும், அதனால் அதை கட் பண்ணிடலாம். பிஞ்சாக இருக்கிறத மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தோட்டத்தில் இருந்ததும் பக்கத்தில் இருந்ததையும் பறிச்சிருக்கிறோம். பறித்து இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்து சேர்த்து பாருங்கள், இவ்வளோ நமக்கு பிரண்டை கிடச்சிருக்கு. இந்த பிரண்டையை நம்ம எண்ணெய் ஊற்றி வணக்கிட்டு வந்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டை எடுத்திருக்கோம். அது கூட வந்து உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம். அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கோம். காரத்துக்கு தகுந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம், பூண்டு, தாளிக்கிறதுக்கு கடுகு, எண்ணெய், புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு வாணலை வச்சு ஒரு நாலு ஸ்பூன் இருக்கிறது மாதிரி தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இப்போ க க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை சேர்த்துக்கலாம். பிரண்டை சேர்த்து நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா வணக்கி எடுத்துடணும். அதில் வந்து அரிப்பு இருக்கும். அந்த அரிப்புலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா வணக்குனாக்கா அந்த அரிப்புலாம் நாக்கில் சாப்பிட்றப்ப நாக்கு அரிக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால் நல்லா சுத்தமாக வணக்கி எடுத்துடலாம். கை விடாமல் வணக்கிடுங்க. அதோட இலையை இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இலையும் அதோட நம்ம க்ளீன் பண்ணி வைக்கலாம். இலையை மட்டும் இலையும் சேர்த்துக்கலாம். இலையும் சேர்த்து அதோட ஒன்றா நல்லா க வணக்கி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கியிருக்கு. இன்னும் நல்லா வணங்கி வந்துச்சா நம்ம எண்ணெய் நமக்கு தெரியும். நமக்கு அந்த பிரண்டை பாருங்கள் கலர் மாறி வர அளவுக்கு வணக்கி எடுத்து அதை நல்லா ஒரு பாத்திரத்தில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வணக்கியிருக்கேன் நான். அதே மாதிரி நீங்களும் வணக்கிருங்க. வணக்கி எடுத்தது ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் அதே சட்டியை அடுப்பில் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுந்தம்பருப்பு அதோட போட்டுக்கலாம்.
உளுந்தம்பருப்பு போட்டு ரெண்டு கிண்டி கிண்டினதுக்கப்புறம் வரமிளகாய் நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு வரமிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கை விடாமல் நல்லா பொன்னிறமாக அந்த உளுந்து வறுக்கிறப்ப நம்ம வாடை தெரியும் நமக்கு. அந்த உளுந்து பச்சை வாடை மாதிரி வந்துடும். அந்த நேரம் வரைக்கும் நம்ம வணக்கி விட்டுறலாம், வறுத்து எடுத்துடலாம். நம்ம வறுத்து எடுத்தது அதையும் ஒரு பாத்திரத்தில் வச்சு ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ உளுந்தம்பருப்பு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதை முன்னாடி போட்டுட்டு பிரண்டை ஆற வச்சுருக்க பிரண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம பூண்டு நமக்கு ஒரு பதினஞ்சு இருபது புல்லு பூண்டு வரைக்கும் போட்டிருக்கேன். அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். புளி நான் ஊற வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுருக்க புளியும் அதோட சேர்த்து உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். உப்பும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம தாளிக்க வேண்டியது தான். இந்த பிரண்டை வந்து எலும்பை வந்து பலப்படுத்தும், உடல் எறைய குறைக்கிறதுக்கும் உதவும்ப்பா அந்த பூண்டு இது. அடுத்தது வந்து நமக்கு அஜீரணம் உள்ளது, வயிற்றுல குடல் புண் உள்ளது, இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறதுக்கு உதவும். வலி நிவாரணமாக அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, இதை வந்து இப்போ பிரண்டை தாளிச்சிடலாம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டிருக்கோம். எடுத்து வந்ததுக்கப்புறம் கடுகு போட்டு தாளித்து எடுத்தோம்னா இப்போ நமக்கு பிரண்டை துவையல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுட்டோம். இப்போ அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு இதுக்கெல்லாம் வந்து நல்ல நிவாரணம் அளிக்கும். இப்போ நம்ம துவையலில் சேர்த்துக்கலாம். இதை வந்து சாப்பிடக்கூடாதவங்க வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிடக்கூடாது. நமக்கு சூப்பரான சுவையான பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதில் vitamin C, vitamin E, calcium சத்து அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்களும் சாப்பிடலாம். ஆனால் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணாமல் சாப்பிடக்கூடாது. இதை வந்து நம்ம மாங்காவோட சேர்த்து துவையலை அரைச்சி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணு.